Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ஸ்டாப்பாக மழை பெஞ்சுட்டே இருக்குது, கிச்சன் இருட்டாகவே இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஷீரடி கோவிலில் வந்து வாங்கினேன் இந்த தடவை. இது ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு.
Hi all. So இன்னைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, வந்து கத்திரிக்காய் எடுத்துட்டு இருக்கேன், capsicum எடுத்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா ரொம்ப கோல்டு, ஃபீவர் எல்லாம் நேத்தியெல்லாம் நல்ல ஃபீவர் இருந்தது, த்ரோட் பெயின் இருக்குது, காஃப் கண்டினியூஸாக இருக்குது. கிளைமேட் வந்து ஹாரிபிளாக இருக்குது, நான் ஸ்டாப்பாக மழை ட்ரிஸ்லிங் இருந்துகிட்டே இருக்குது. அட் the same time பார்த்தேன் அப்படின்னாக்கா சன் பார்க்கவே இல்லை, அந்த மாதிரி இருக்குது கிளைமேட். ரொம்ப ஆடி மாசம் காத்து வந்து இப்பயே அடிக்கிறது, இப்பதானே வைகாசி மாசம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்பயே அந்த மாதிரி பயங்கர காத்தா இருக்கு. ஸோ மிளகு, சீரா மிளகு ரசம், இதெல்லாம் தான் இன்னைக்கு உண்டான மெனுவில் இருக்கக்கூடிய காய்கறிகள். ஸோ உங்க எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து எல்லாருமே வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கோ. ஸோ நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம் வாங்கோ.
பொரிச்ச கத்திரிக்காய் குழம்பு, பொடி போட்ட capsicum காய், ஜீரா மிளகு ரசம், சாதம். ஸோ எப்படி பண்ணியிருக்கேன்றதை பார்க்கலாமா வாங்கோ. ஃபஸ்ட்டு சாதத்தை வச்சிடலாம். நிறைய மெடிசன் சாப்பிட்றேன், கால் ஸ்வெல்லிங்க்கு சாப்பிட்றேன், கோல்டு ஃபீவருக்கு மருந்து சாப்பிட்றேன். ஸோ எல்லாமே சேர்ந்து வயிறு ரொம்ப பெயினாக இருக்கிற மாதிரி இருக்குது. எவ்வளோ தான் அன்டாசிட் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மருந்து சாப்பிட்டா கூட இந்த அல்சர்கார ஆளுக்கு வலி ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ சாதம் வச்சுட்டா ஒரு வேளை ரொம்ப பசி வந்துடுத்துன்னா கொஞ்சம் சாதத்தை போட்டு சாப்பிட்றலாம் முன்னாடி. ஸோ சாதம் ரெடி ஆகட்டும். கபசுரம் தான் இப்போ சத்திக்கு இந்த பேட் கிளைமேட் அண்டு கோல்டு எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு இது தான். ஸோ இது நான் வந்து அப்பாவுக்கு எங்கள் ஆத்துக்காருக்குமே கத்தால கொடுத்துட்டேன். என்னோடய பார்ட் இன்னும் நான் சாப்பிடல. இப்போ இதை சாப்பிட்டுட்டு மற்ற வேலைகளை ஆரம்பிக்கலாம். முதல்ல நம்ம வந்து இப்போ கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு தான் பண்ணிக்க போகிறேன். இது வந்து இதை வந்து இந்த கொண்டையோட நல்லா 8 பார்ட்டாக போட்டு கட் பண்ணி அதை தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். புளி ஜலம் ஊற வச்சுட்டேன். இப்போ கட் பண்ணிக்கிறேன். மெயினாக பூச்சிகள் இல்லையான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். வாங்கச்சியே கூட நமக்கு தெரியும் ஓட்டைகள் ஏதாவது இருந்ததுன்னா பூச்சி இருக்கும் அப்படின்ட்டு. முடிஞ்ச மட்டும் இந்த மாதிரி சின்ன சைஸாக கட் பண்ணிட்டே அப்படின்னாக்கா இந்த கத்திரிக்காயை ஃபஸ்ட்டு எண்ணெயில் பொரிச்சுன்றலாம். ஸோ வானொலியில் கொஞ்சம் நிறையா தான் எண்ணெய் குத்திருக்கேன். Because நான் இப்போ கத்திரிக்காயை பொரிச்சிக்க போகிறேன். அதில் தேவையான சாமான்கள்லாம் எடுத்து வச்சுன்ட்டேன். நார்மல் புளிக்குழம்பு தான் இன்றைக்கி பொரிச்சு பண்ணுற ஐட்டம் இது.
கத்திரிக்காய், capsicum, சில சாமான்கள் மட்டும்தான் இப்போ ஃப்ரிட்ஜில் இருக்குது. மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால வெளியில் போயிட்டு வரத்துக்கு கஷ்டமாக இருக்குது. காரில் போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இவ்வளோ கோல்டு ஃபீவர் எல்லாம் வச்சுட்டு போட்டு வந்தோன்னா சைக்ளோன் எஃபெக்ட் மாதிரி இருக்குது. உடம்பு இன்னும் ஜாஸ்தியாகிடும். ஸோ இருக்கிறத வச்சு நான் குக் பண்ணிடுறேன் இன்றைக்கி. தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டு போடணும், இல்லைன்னா இந்த மாதிரி தெறிக்கும் மேலே. பட் எப்படியா இருந்தாலும் நம்ம கத்திரிக்காயை அலம்பி ஜலத்தில் போட்டு வைக்கிறதுனால அதில் இருக்கிற தண்ணி வந்து கண்டிப்பாக தெறிக்கும் மேலே. சின்ன பசங்கள்லாம் வேலை செய்யச்சு ஜாக்கிரதையாக பண்ணுங்கோ. இப்போ இதை அப்படியே கொஞ்ச நேரம் மூடி போட்டு பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா சுருங்குற வரைக்கும் நம்ம வந்து இதை பொரித்து எடுத்துக்கலாம். நல்ல வாசனை வருது, வாவ். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதை மட்டும் தனியாக இப்போ எடுத்து வச்சுன்ட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு பண்ண வேண்டியதான். நன்னாவே வந்து இதுவாக எடுத்து இதில் கொஞ்சம் எண்ணெயில் அப்புறமா நான் வந்து உப்பு கொஞ்சம் போட்டேன். ஸோ that coil கொஞ்சம் உப்பு இறங்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், குழம்புல வந்து உப்பு போடுறச்சு அது இறங்க மாட்டேங்கிறது சில நேரத்தில். ஸோ அதனால் அப்படி பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கத்திரிக்காய் வந்துடுத்து. நம்ம குழம்பு பண்ணிவிட்டு இதை கடைசியாக போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டோன்னா அருமையான பொரிச்ச கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்றேன். பார்த்தேன்னாக்கா கத்திரிக்காயை நான் தனியாக இப்போ பொரித்து எடுத்துட்டேன். இந்த கத்திரிக்காய் வந்து எப்பயுமே எண்ணெய் இழுக்கவே இழுக்காது. வச்ச எண்ணெய் அப்படியே தான் இருக்கும். கீழே இருக்கிறதெல்லாம் உப்பு ஆக்சுவலாக. ஸோ உங்களுக்கு பார்த்தேன் அப்படின்னாக்கா இந்த எண்ணெயை அப்படியே நம்ம எடுத்து வச்சுட்டு இதுலேருந்து ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் மட்டும் எடுத்து நம்ம குழம்பு பண்ணால் போதும். கண்டிப்பாக வந்து எண்ணெய் குடிக்கும் அப்படியெல்லாம் கிடையவே கிடைக்காது. கத்திரிக்காய் எண்ணெய் குடிக்காது. ரெகுலர் பேசிஸில் இந்த குழம்பு பண்ண வேண்டாம். எனக்கு இன்றைக்கி ரொம்ப கோல்டாக இருக்குது, ரொம்ப அப்படி தொண்டையெல்லாம் அரிச்சு எடுக்கிறது, ஏதோ ஒரு மாதிரி நாக்குக்கு உனக்கையாக வேணுன்றதுனால இந்த குழம்பு பண்ணுறேன். ஒன்ஸ் இன் அ வைல் சாப்பிட்றதுல தப்பு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ நான் இந்த எண்ணெயை எடுத்து வச்சிடுறேன் அதே பாத்திரத்தில். ஸோ இந்த டீஸ்பூனால் 2 டீஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். இது ஆல்ரெடி சூடாக இருக்கிற எண்ணெய் தான், பாத்திரமும் சூடாக தான் இருக்குது. நான் வந்து 1 டீஸ்பூன் கடுகும் 1/2 டீஸ்பூன் வெந்தயமும் ஆட் பண்ணிக்கிறேன். பொரியட்டும் இது. பெருங்காயம், கருவேப்பிலை, குழம்பு பொடியும் மஞ்சள் பொடியும். இது சாம்பார் பொடி இல்லை, நான் வந்து சோம்பெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா குழம்பு பொடி, அந்த குழம்பு பொடி போட்டு தான் பண்ணுறேன். கண்டிப்பாக இதுக்கு அது போட்டால் தான் நல்லாயிருக்கும். மந்தக்காளிக்காய் வத்த குழம்பு, சுண்டை வத்த குழம்பு, நம்ம நார்மலாக ரெகுலராக ஆற்றுல பண்ணுற ட்ரெடிஷ்னல் குழம்புக்கு சாம்பார் பொடி போடலாம். இந்த மாதிரி குழம்புகள் பண்ணச்சு நீங்கள் அந்த இன்னொரு குழம்பு பொடி போட்டெல்லாம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாருமே குழம்பு பொடிக்கும் சாம்பார் பொடிக்கும் என்ன வித்தியாசம் நிறையா பேர் கொஷின் கேட்டுகிட்டே இருக்கா. நான் அழகாக அந்த Q&A section என்னோடய வீடியோவில் போனெல்லாம் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ புளி ஜலத்தை ஆட் பண்ணிடலாம். இதுக்குண்டான உப்பையுமே போட்டுடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கு அப்புறமா பச்சை வாசனை புளி ஜலத்தோட பச்சை வாசனை போன கையோட கத்திரிக்காயை ஆட் பண்ண வேண்டியதான். கத்திரிக்காய் பொரிச்சது பக்கத்துலேயே தான் இருக்குது. குழம்பு நல்லா கொதிச்சின்னு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு கட்டி வெல்லம் போடலாம். கண்டிப்பாக புளிக்குழம்பு புளிக்க தான் செய்யும் லேசாக, அது பேலன்ஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் நம்ம மெதுவாக இந்த கத்திரிக்காயையும் இதோட ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம மூடி வச்சிட்டோன்னாக்கா கொஞ்சம் வத்தட்டும். ஸோ that அந்த ஜூஸினஸ் எல்லாமே கத்திரிக்காய்க்குள்ளே இறங்கி எடுத்துனாக்கா உப்பு புளிப்பு காரம் எல்லாம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் பிசைஞ்சு சாப்பிட்றச்ச. அதுக்கப்புறமா கடைசியாக கொத்தமல்லி தழை போட வேண்டியதான். குழம்பு நல்லா கொதிச்சுடுத்து, நல்லா கலர் மாறி எடுத்து இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சுதுன்னா கம்ப்ளீட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். நம்ம அப்படியே அதை எடுத்து வச்சுட்டு நம்ம ரசம் பண்ணிடலாம். குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா ரெடியாக எடுத்து இப்போ நான் வந்து சர்விங்கில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுறேன். செமையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, எம்மியாக இருக்குது. டேஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்தேன், அவுட் ஆஃப் the வேர்ல்டாக இருக்குது. கண்டிப்பாக இது ஒரு ஹிட்டு மெனு தான். கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்க. கொஞ்சமாக மிளகு ஜீரகம் ரசம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக அரை டீஸ்பூன் தனியாக போட்டிருக்கேன். நல்லா 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். 1/4 டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. புளி ஜலத்தில் வந்து தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுருக்கேன். இதை நல்லா பொடி பண்ணிவிட்டு இதோடு சேர்த்து போட்டு மஞ்சள் பொடி உப்பு போட்டு கொதிக்க வச்சு தாளிக்க விட்டுட்டா நமக்கு சீரா மிளகு ரசம் ரெடி ஆகிடும். இதை நான் இப்போ வந்து கம்ப்ளீட்டாக நசுக்கிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
இந்த அளவுக்கு பொடி இருந்தால் போதும். இதில் நம்ம கொதித்த உடனே இதில் உள்ள எசன்ஸ் எல்லாம் கொதித்து இறங்கிடுத்துனாலே போதும். இது நம்ம சாப்பிட்றச்ச திப்பியாக இருக்கும். வடிகட்டிட்டு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ இப்போ ரசத்தை பண்ணிடலாம். நான் தக்காளியோட இந்த பொடியெல்லாம் சேர்த்துட்டேன். இதுக்குண்டான உப்பு மஞ்சள் பொடி போட வேண்டிதான். சரி, நல்லா ஒரு கொதி வரட்டும். ரசம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருத்து. கொத்தமல்லி தழை போட்டுடலாம். இதுக்கப்புறமா நம்ம நெய்யில் கடுகு, ஜீரகம், பெருங்காயம், கருவேப்பிலையை தாளித்து கொட்டிட்டா நமக்கு ஜீரா மிளகு ரசம் ரெடி ஆகிடும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணி விடுறேன். நெய் குத்தின்னு இருக்கேன்.
இடிகல்லில் பொடிக்கிறேன் இல்லையா, அதுக்கு கீழே எப்பயுமே துணியை மடித்து போட்டு தரையில் வச்சு குத்திட்டு, மேட்டு மேலே வச்சு குத்திட்டு தான் அப்புறம் வீடியோவில் காமிப்பேன். மேடையில் வச்சா மேடை கிராக் விழுந்துடும். ஸோ அதனால் மோஸ்ட்லி தரையில் வச்சு குத்திட்டோ இல்லை பால்கனியில் வச்சு குத்திட்டு வந்து தான் உங்கள்கிட்ட வீடியோவில் காமிப்பேன்.
அடுத்தாப்பில் கேப்சிகம் காய் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கேப்சிகம்மை ஓரளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். நான் ஆக்சுவலாக ரொம்ப பொடியாக வேணும், ஏன்னா எங்கள் அப்பாவால் பல்லு இல்லை, சாப்பிட முடியாது. அதனால் நான் இந்த வெஜிடபிள் கட்டரில் என்ன பண்ணிவிடுவேன், போட்டுட்டு இதை வந்து நல்லா அமுத்தணும். இதுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து வேணும், ரெண்டு கையும் வேணும், அப்போ தான் அழுத்த முடியும். ஸோ இதில் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டுறேன். இந்த அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணால் தான் எங்கள் அப்பாவால் சாப்பிட முடியும். நீங்கள் இந்த அளவுக்கு பொடி பண்ண வேண்டாம், because கொஞ்சம் மஞ்சள் மாதிரி ஆகிடும். ஸோ மிச்சத்தையும் எடுத்து இதுக்குள்ளே போட்டுன்ட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணி பொடி பொடியாக எடுத்துட்டுலாம். நம்ம அழகாக கையிலேயே பொடி பொடியாக கட் பண்ணலாம். நான் எங்கள் ஆற்றுக்காரரை கட் பண்ணி தர சொன்னேன், அவருக்கு இவ்வளோ தான் கட் பண்ண வரும், அதுக்கு மேலெலாம் பொடியாக வராது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், பிளெண்டரில் போட்டு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இதை பொடியாக கட் பண்ணிவிட்டு காமிச்சுட்றேன். அடுத்தாப்பில் கேப்சிகம் ரெடி பண்ணிக்க வேண்டிதான். இப்போ வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். வானலியை அடுப்பில் ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ண போகிறேன். அதுக்கு நல்லாவே 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன். உங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் வத்த மிளகா எடுத்துக்கோங்க. இது அத்தனையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம பொடியாக எடுத்துக்க வேண்டிதான். இப்போ பாத்திரம் லேசாக சுட ஆரம்பிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், வேர்க்கடலையும் வத்த மிளகாயும் பொடியாக நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலையெல்லாம் லேசாக வறுக்க ஆரம்பிச்சுடுத்து. இப்போ நான் வந்து தேங்காயும் அதோடு சேர்த்து ஒரு 2 பெரட்டு பெரட்டினா போதும். தேங்காயை ரொம்ப வதக்கக்கூடாது. இந்த பத்தைக்கீரி போடுறச்ச இந்த ஓடு வந்துடும். ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். குழந்தைகள் சாப்பிட்டாலோ பெரியவா சாப்பிட்டாலோ தொண்டையில் மாட்டி எடுத்தோன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ இப்போ இதை நான் ஆஃப் பண்ணி விட்றேன். இதை நான் கரக்கரான்னு பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இதை நான் பொடியாக கரக்கரான் பொடியாக அரைச்சி எடுத்துன்னு வரேன். இந்த மாதிரி கொரகொரான் பொடியாக போட்டேன்னா தேங்காவை தூவின மாதிரி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ அந்த வறுத்துண்ட அதே வாணலிலேயே கத்திரிக்காய் பொரிச்ச எண்ணெய் இருந்தது இல்லையா, அந்த எண்ணெய் தான் குத்தின்னு இருக்கேன். இது கொஞ்சம் சுட்டதுக்கப்புறமா பேசிக்கான தாளிப்புகள் தான் போட போகிறேன். இப்போ எண்ணெய் சுட ஆரம்பிச்சுடுத்து. இங்கே வந்து கடுகு, ஜீரகம், வெள்ளை உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாமே 1/4 டீஸ்பூன் தான் எடுத்துட்டுருக்கேன், ஜாஸ்தி எடுத்துக்கல. இது அத்தனையும் போட்டு பொரிச்சிக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்ச capsicum, கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இதே காய்க்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இதே மெத்தடில் ரீப்ளேஸ்மெண்ட்டாக பீன்ஸ் பண்ணலாம், அவரைக்காய் பண்ணலாம், காராமணிக்காய் கிடைக்கும் இல்லையா, அதில் பண்ணலாம், எல்லாத்துலேயுமே பண்ணலாம். இதுலன்னா ஜலம் குத்த வேண்டாம். அந்த காய்கறிகளுக்கெலாம் வந்து காயை நல்லா வதக்கிட்டு ஒரு அரை டம்ளர் ஜலம் குத்தி மூடி வச்சு காய் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பொடிகளை ஆட் பண்ணணும். கேப்சிகமோட நேச்சரே வந்து நம்ம சாண்ட்விச்சஸ்லலாம் சாப்பிடுவோம் இல்லையா, அதுக்குண்டான நேச்சர் வந்து கொஞ்சம் பச்சையாக இருந்தால் கூட சாப்பிட முடியும், டேஸ்டியாக இருக்கும். இது ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்ல ஒரு காய். இதில் விட்டமின் சி ரிச் இருக்குது, ஏ இருக்குது. அதே போல் நம்ம வந்து ஏஜிங்னால் இந்த மசில் டீஜெனரேஷன்லாம் ஆறுது இல்லையா, அதை கொஞ்சம் தடுக்கக்கூடிய தன்மை உண்டு இதுக்கு. அதே போல் anti inflammatory, so body pain, swelling எல்லாம் இருந்தால் கூட உங்களுக்கு இதை கம்மி பண்ணும். கொலஸ்ட்ரால், குட் கொலஸ்ட்ராலை வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு நேச்சர் இதுக்கு உண்டு. ஸோ கேப்சிகம் எங்கள் ஆற்றுல நாங்கள் ரொம்ப ரெகுலராக எல்லாத்துலேயுமே சேர்த்துப்போம். ராத்திரி டிஷ்ஷஸ்லலாம் எங்களுக்கு நிறைய கேப்சிகம் இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் வந்து capsicum எடுத்துக்கோங்க. ரெட் கேப்சிகம்லாம் தொகையல் அரைச்சி சாப்பிட்லாம், எல்லாமே பண்ணி சாப்பிட்லாம். அதில் வந்து இந்த ஆன்டி கார்சினோசிஸ் இருக்கிறதுனால அந்த கலர்னால உங்களுக்கு வந்து கேன்சரை ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு நேச்சர் கூட உண்டு. ஸோ இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு குக் ஆகிடுது. இதில் உள்ள ஜலம்லாம் கூட வற்றி போயிடுது. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வந்து சப்பாத்திக்குள்ளே ரோல் பண்ணி கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணி கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு வந்து டப்பாவில் கட்டி கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஆல்சோ capsicum வந்து சீக்கிரமாக குக் ஆகிடும். ஸோ ஏதாவது ஒரு நாள் மார்னிங் லேட் ஆகிடுத்து அந்த மாதிரி நாட்களில் நீங்கள் இதை யூஸ் பண்ணிடலாம், சீக்கிரமாக வேலை ஆகிடும். ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டோன்னா நமக்கு பொடி போட்ட capsicum ready. உப்பு போட மறந்துட்டேன். செட்ரிசன் டேப்லெட் எடுத்துட்டேன் நேற்றுக்கு, ரொம்ப ரன்னிங் நோஸாக இருக்குது அப்படின்ட்டு. அது என்ன பண்ணுறது, ரொம்ப செடேட் பண்ணுறது. ஸோ வேலைகளும் ரொம்ப நிதானமாக நடக்கிறது. அட் the same time இந்த மாதிரி மறதி விஷயங்கள்லாம் வேறு நடுவில் ஆறுது. ஆக்சுவலாக இந்த டேப்லெட்லாம் நம்மளை அப்படியே உடம்ப செயலிழக்க வச்சிடுறது. ஏதோ ஒன்று பண்ணுறது கூடவே சைடு எஃபெக்ட்டும் பண்ணுறது. இப்போ நமக்கு வந்து காய் ரெடி, ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கு உண்டான தளிகை ரெடியாக எடுத்து பார்த்தேன் அப்படின்னாக்கா சுட சுட சாதம் ரெடி பண்ணியிருக்கேன். பொரிச்ச கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு பண்ணியிருக்கேன். அதே போல் ஜீரா மிளகு ரசம் பண்ணியிருக்கேன். capsicum பொடி போட்ட காய் பண்ணியிருக்கேன். வித்தியாசமான பொடி, கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for வாட்சிங். Bye bye all.